இன்றைக்கி பாறை மீன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பாறை மீன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வறுக்கிற ஐட்டமெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லாமே எடுத்து வறுத்துட்டு நம்ம மசாலாவை அரைச்சி வச்சுக்கலாம். புளி ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தக்காளி பூண்டு எல்லாம் நம்ம உரித்து ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ ஒரு வாணலி வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நம்ம நல்லா வறுத்துக்கலாம் கொஞ்சம். இது கூட வந்து நம்ம தேங்காய் பீஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு கால் கப்பு, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம அதையும் வறுத்துக்கிறோம். அப்புறம் இது கூட வந்து பூண்டு பல் ஒரு எட்டு பூண்டு பல், சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து எடுத்து ஆறின பிறகு மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம மண் சட்டியில் தான் இன்றைக்கி இந்த பாறை மீன் குழம்பு செய்ய போகிறோம். மண் சட்டியில் இப்போ நம்ம அரைச்ச மசாலாவெல்லாம் நம்ம சேர்த்து குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மண் சட்டியில் நம்ம அரைச்ச மசாலாவை போட்டிருக்கோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு, அதுக்கப்புறம் பூண்டு பல் பத்து, தக்காளி ரெண்டு கட் பண்ணது போட்டுக்கலாம். இது கூட நம்ம ஊற வச்சிருக்க புளி இருக்குது, அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நான் இந்த கிளாஸில் வந்து ஒரு அஞ்சு ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன், சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் கீறிட்டு நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இப்போ இந்த குழம்பு கொதிக்கிறதுக்கு நம்ம விடலாம். இது கொஞ்சம் கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற முக்கால் கேஜி மீன் துண்டுகளை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். பாருங்க, க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கதை நம்ம இது கூட சேர்த்துட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான சால்ட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு புளிப்பு காரமெல்லாம் போதுமா நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நம்ம இப்போ மூடி போடுறோம். மூடி போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நம்ம இதை அப்படியே விடுறோம். பாருங்கள், இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா மணமணன்னு வாசமாக வருது, மணக்குது குழம்பு. இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். நாலு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறது ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் மீன் குழம்பு தாளிக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்தயம் சேர்க்கும் போது மீன் குழம்பு நல்லா வாசனையாக தூக்கலாக இருக்கும். அதனால நம்ம ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயமும் இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்து இதை நல்லா வணக்கி விட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வந்த உடனே நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிற குழம்புல இதை சேர்த்துக்கலாம். இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே வந்து குழம்பு அந்த மசாலாவெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சோம். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டே மீன் துண்டுகளை போட்டோம் அப்படிங்கும்போது சில டைமில் மீன் துண்டுகள் உடஞ்சிரும். அதனால கொஞ்சம் கொதிக்க வந்த கொதி வந்த உடனே மீன் துண்டுகளை போடும்போது நமக்கு மீன் துண்டு உடையாமல் இருக்கும். இப்போது தாளிப்பெல்லாம் நம்ம குழம்புல சேர்த்துக்கிறோம். சேர்த்தாச்சு. இப்போது கம கமன்னு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. இப்போது இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா சாதம், தோசை, இட்லிக்கெல்லாம் சைட் டிஷ் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த மீன் குழம்புல கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க போகிறோம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி பாறை மீன் வறுவல் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இந்த மீன் குழம்பையும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.